ஏம்மா உன் மருமவளை நீ என்னதான் வளர்ப்பு வளர்த்து வச்சுக்கிறியோ தெரியல. எங்கள் மாமியாரெல்லாம் எங்களை ஒரு வேலை சொல்ல சொல்கிறதுக்குள்ளே நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு கிடக்குறோம் தெரியுமா உனக்கு? ம் ஏன் நீ கறி மீன் வாங்கிட்டு வந்து வச்சிய, எனக்கும் அவளுக்கும் சண்டையாக இருந்தால் என்ன? ஊர்லேருந்து வராதவங்க வந்திருக்கிறாங்களா, அதை ஆக்குவோம் ஆய்வோம் ம் எல்லாம் செய்வோன்னு ஒரு சொரணை இருக்காதோ? என்னதான் வளர்ப்போ தெரியலம்மா. சுத்தமாக கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாத இந்த புள்ளிவ பாவம். ம் சாப்பிடாத கடந்து விட்டு நான் போய் எல்லாத்தையும் சமைக்கிறேன், எந்திரிச்சு போறா பாருமா. ம் அவ இருக்கிற அப்புறம் அந்த சுள்ளி சாயா அவ்வளோ ஒரு செட்டு நல்லா சேவிங்க செட்டு மாரி அவ்வளோ கூட சேர்ந்துக்கிட்டு என்ன நான் வேலை காட்டுது தெரியுமா ஓ மருமவ? அட கடவுளை சாமி, அந்த கடவுளுக்கே கண்ணு இல்லை போடுறக்கு. ம் நான் போன உடனே இங்கே கொடுங்க நான் செய்கிறேன் நீங்கள் போங்கன்னு சொன்னா நான் அது வாயில் என்ன? ம் உனக்கு கொல்லிக்கட்டையா வச்சிருக்கிறோம். ம் ஏமா இதெல்லாம் சுத்தமாக சரிப்பட்டு வராதுமா. இருக்கட்டும் இருக்கட்டும், எங்கள் அண்ணன் வரட்டும் தான் நானும் உக்காந்துருக்குறேன். ம் சரி, காலையிலேருந்து எங்கள் பெரியமாவை காணவே காணுமே, எங்கே போயிட்டாங்க அவங்க? கிறுக்கு மாட்டா உங்களெல்லாம் என்னடாடி சொல்றது? எனக்கும் அவளுக்கும் பிரச்சனைன்னா எங்களோட இருக்கட்டும்னு நீங்கள் விட்றீங்களாட்டி? என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களோ தெரியலையே அம்மா சாமி. ம் ஏட்டி ம் அவள் உங்களுக்கு நல்லது கட்டெல்லாம் அவ தாண்டி செய்யறா, அவளை ஏன்டி பகச்சிக்கிறீங்க? உனக்கும் உன் தங்காச்சிக்காரிக்கும் எத்தனை வாட்டி தான் நான் சொல்றது? ம் எப்போ பார்த்தாலும் அவளை ஊர்லேருந்து வந்தீங்கன்னா அவளை கேள்வி கேட்குறீங்க, எல்லாம் தான் பண்ணுறீங்க. எனக்கும் அவளுக்கு சண்டையாக இருந்தால் நீ கம்முன்னு போய் தொலைய வந்துட்டானே. அவகிட்ட சண்டையை போட்டுவிட்டு அப்புறம் இதை பண்ணுறா அதை பண்ணுறா, ஒரு வாய் சோறு சமைச்சு போலன்னு கேட்டால் எவட்டி போடுவா? அவளை அடிக்க போறன்ற, ஓட ஓட தொட்ட போறன்ற. ம் என்னடி இது வாட்டிவா? இல்லாட்டி உங்களெல்லாம் நல்லா தானே நான் வளர்த்தோம். ம் உன் மாமியா வீட்டில் போய் நீங்கள் எப்படி அசிங்கப்பட்டுறீங்களோ அந்த மாதிரி தாண்டி அவளும் வந்து இங்கே என்னைய கேள்வி கேட்டு கிடக்குறா. ம் என்னட்ட நான் சொல்கிறது எல்லா பக்கமும் ம் மற்றத்துக்கு ரெண்டு பக்கம்னா அடின்னு பேர், எனக்கு மூணு பக்கம் நாலு பக்கம் அஞ்சு பக்கம் அடி அடி. என்னட்ட சொல்கிறது? சரி அது கிடக்கட்டும். இந்த குட்டி ஒரு சாப்பிடணும்னு உனக்கு எவ சொன்னது? என்ன கிறுக்கச்சி சொன்னான். ம் அந்த குட்டியோட கேளு, அவள் ஊருக்கு முன்னாடி தோசை ஊட்டி கொடுத்து ரெண்டு பேரும் தின்னுபிட்டு வராளுவோ ஏப்பம் விட்டுக்கிட்டு கேட்கறதுக்கு. ஆ பாட்டி அவங்க கொடுத்தாங்க நான் துண்ணுன்னு சொல்கிறா, அப்புறம் நீ ஆட்டி தேவையில்லாத பேசி கிடக்குற. எம்மா உனக்கெல்லாம் நானும் சப்போர்ட் பண்ணதே தப்புமா. நீ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறே தெரியல. ம் என்னம்மா சண்டை வாங்கிக்கிறீங்க, அழுவுறீங்க, அடிச்ச மாரி வந்து கேட்டதுக்கு நான் பகை பகையாளியை போட்டேனா உங்கள் ரெண்டு பேருக்கும். எம்மா நீ ஆளை விடு, அது உன் மருமகளுக்கு ரொம்ப இறக்கண்டா இருக்கும் என் பிள்ளைகளுக்கு தோசை சுட்டு கொடுக்க. என்ன கழையா விடுறீங்க? நான் கொடுத்த மாதிரி சோறாக்கி அதுக்கப்புறம் துண்ணு போய் என் புள்ளிவோ. ம் என்னமோ ஆட்டோ வீட்டுக்கு போய் இருந்தா பத்து நாள் ஆள் இருக்க கூட ம் ஆள் இல்லாத சனமாக போயிட்டேன் நானும். என்னட்ட சொல்லிட்டு எல்லாம் என் தலையெழுத்து. எனக்கு ஒரு வாய் தண்ணி கொண்டு கொடுக்கறதுக்கு பிறந்த வீட்டில் ஆள் இல்லை. இருக்கட்டும் இருக்கட்டும், வாங்கிட்ட சொல்லி என்ன ஆக போடு. இரு, என் பெரியம்மா வரட்டும், எங்கள் அப்பங்காரன் வரட்டும், நான் எல்லாத்தையும் சொல்கிறேன் இரு. ம் ஆ உனா இவளுக்கு அழுவதான் தெரியும், வேற என்ன தெரியும்? எட்டியா உன் பெரியம்மா காரி வேண்டாம் என்னடி சொல்லுவா? ம் ஒன்றும் சொல்ல மாட்டா அக்கா காரி. ம் ம் அப்படியே கம்முன்னு அப்படியே டீ அதெல்லாம் ஒன்றும் ரெடி சும்மாடி அவ அவளுக்கு ஒன்றும் தெரியாது டி, அவள் சின்ன புள்ள டீ அப்படின்னுட்டு போயிடுவா அக்கா காரி. நான் அவருக்கு இப்போ பேசுகிறேன், நான் நினச்சி சந்தோஷப்பட்டுக்க. ம் என்னம்மா எங்கள் அக்கா கிட்ட போட்டா.
யார் அது காலை மேலே காலை போட்டுட்டு உட்காந்துருக்குங்களே சோஃபால? என்னடி இது ரெண்டு புள்ளியும் உட்காந்துருக்குது, கண்ணும் தெரிய மாட்டேங்குது, வயசான காலத்தில் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ம் யாரா இருக்கும்?
பாரு, உன் பெரியாட்டா வந்துவிட்டா. இனிமே எனக்கு இந்த சோபாவுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் கீழே இறங்கி உட்காடுறோம். என்னட்டா பண்ணுறது? இவளுக்கு நான் இலையோல பிறந்து என்னைய போட்டு சாவடிக்கிறான். இது மேலே ஏறி உட்காந்ததுக்கு ஒரு கேஸ் போடுவா இவ. பயங்கரமான ஆளு அக்காக்காரி. ம் ம் என்னமோ என்னமோ பேசணும்னு சொன்னியே, அவகிட்ட பேசி எதுவாக இருந்தாலும் ம் உங்கள் என்ன பேசி நீ கிழிக்கிறேன் நான் பார்க்குறோம். ஏம்மா ஏன் அவங்க வந்தால் நீ இதில் உட்காரக்கூடாதா? யார் ஒன்று என்ன சொன்னது? ஏன் சோஃபாவில் உட்காந்தா என்ன உனக்கு பிரச்சனையா? நீ அவங்க மட்டும் தான் உட்கார, நீ உட்காரக்கூடாதா? இதே நம்ம அநியாயமாக இருக்குது இந்த வீட்டில். ஐயய்யா, நீ என்ன மெண்டல் ஹாஸ்பிட்டல் என்ன வந்துருக்குற? ம் இங்கே வந்து தானே கட்டிக்கிட்டு போனேன். என்னமோ புதுசாக கேட்குற நடிப்பு நடிப்பு என்ன நடிப்பு நடிக்கிற பாரு. ம் அவளாம் இங்கே உட்காந்தா யாரும் உட்காரக்கூடாது. என்னமோ தாலி கட்டிக்கிட்டு புட்ட ரெண்டு பிள்ளையோட பெட்டு புட்டன்னு ஏறி உட்காந்துருக்கிற சொம்பரமா. நான் உட்கார முடியுமா சொல்லு? என்ன பண்ணுறது? எனக்கு ஒன்ற நேரம் நான் கீழே தான் உட்காரணும். அவள் தான் இது மேலே உட்காருவா. எனக்கு வயசில் மூப்பு, நான் எப்படி அவளுக்கு முன்னாடி உட்காரட்டு? நான் கீழே உட்காந்துருக்குறோம். உடனே அவள் சின்ன புள்ள, நம்ம பெத்த புள்ள நினச்சிக்கிட்டு அவள் கம்முன்னு இருப்பா. என்னையெல்லாம் சும்மாவே விட மாட்டாட்டி. நான் கீழே உட்காடுறோம்.
ஏட்டி நல்ல எப்படி வந்தா? ம் ஏட்டி என்னாட்டி நான் யாருன்னு தெரியாத கண்ணை மறைச்சிக்கிட்டு பார்க்குறோம். என்னமோ நான் தாமான்னு சொல்லாத உட்காந்துருக்குறா பாரு குட்டுக்கல் மாதிரி. ஏட்டியா எப்போ வந்துட்டீங்க? இந்த புள்ளையோல என்ன பள்ளிக்கூடம் இல்லையாட்டி இன்னைக்கு லீவுக்கு விட்டுட்டாங்களோ? ம் வீட்டில் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? என் சம்மந்தி எப்படி இருக்கிறாங்க? என் மருமகன் எப்படி இருக்கிறாரு? என்னாட்டி பண்ணுற? ஏட்டியா என்ன விசேஷம்? ஏதோ ஃபங்க்ஷனுக்கு கிங்ஷனு வச்சுக்கிறீங்களா? ம் நல்ல நாள் கெட்ட நாள்லாம் வந்து பார்க்க மாட்டீங்க, ஒரு ஆய் அப்போ கிடக்குறாங்கன்ட்டு இன்றைக்கி என்னமோ வித்தியாசமாக வந்துருக்குறா அம்மா என்னவோ. ம் ஏட்டி என்னாட்டி வாயெல்லாம் கோணிக்கிட்டு உட்காந்துருக்குற முற மொ மொரட்டுக்கடா முறைக்கிற மாதிரி.
ஆமாம், உங்களெல்லாம் பார்த்து எம்மோ நாள் ஆச்சேன்னுட்டு வந்தேன். சந்தோஷமாக இருந்துவிட்டு நல்லா பிடிச்சதை சமைச்சு கொடுப்பீங்க, சாப்பிட்டு என் புள்ளியோளுக்கும் ஒரு ரெண்டு நாளைக்கு பேர் அக்கா இருக்குமேனு வந்தேன். இங்கே எல்லாம் தலைக்கீழாக இருக்குது. என்னத்தை சொல்கிறது? இந்த வீட்டில் மாமியார் சட்டம் இல்லை, மாமர மருமவை தான் ஆட்சி ஆடுறான்னு எனக்கு தெரியாத பிடிச்ச போயிருந்தேன். நான் ஏன் வந்திருக்க போகிறேன்? என்னத்தை சொல்கிறது? எல்லாம் எங்கள் நேரங்க.
ஏட்டி எதுக்குட்டி அழுவுற? ஏட்டி எப்போ வந்தீங்க? என்ன அழுத்துக்கிட்டு இருக்கிற? அவளை பட்டா மூஞ்செல்லாம் சோங்கி போய் கிடக்கு. சோறு சாப்பிட்டீங்களா என்ன? ஏட்டி என்னடி நடக்குது?
இன்னும் என்ன நடக்கணும்? எல்லாம் தான் நடந்துருச்சே. நான் வீட்டுக்குள்ளே வந்து நுழையும் போதே தெரியுது எல்லா வண்டவளமும் இந்த வீடு எந்த லட்சணத்தில் இருக்குன்னு. நீங்கள் இல்லாத நேரத்தில் எங்கள் அம்மாவை போட்டு இம்மா அடினாலும் அடி. யார் அப்படி அடிப்பா? எந்த வீட்டில் எந்த மருமவ மாமியா மேலே இம்மா கையை துணிகரமாக வச்சு போட்டு சக்க அடி அடிச்சிட்டு இருக்கிறேன். நான் உள்ளே வந்துட்டேன். என் புள்ளிவெல்லாம் கவாங்கவான்னு கத்துது. எனக்கு பார்த்துட்டு ஒரே அதிர்ச்சியாக போயிடுச்சு. இவளை தான் இத்தனை நாள் நல்லவன் நல்லவன் நம்பிக்கிட்டு இருந்தமே, இவ போட்டு நம்ம அம்மாவை எப்படி அடிக்கிறாளே, என்ன இது கொடுமையாக இருக்கு, இது நானா இல்லை என்ன கனவு கனவான்னு பார்த்துக்கிட்டு அதிர்ச்சியில் நிற்கிறேன். அம்மா ஐயோ ஐயோ ஐயோன்னு கையை வலிக்குதேன்னு பிடிச்சிக்கிட்டு அழுவுது. என்னத்த சொல்றது, பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சு போய் உட்காந்துட்டு. எங்கள் அக்கா காரி நேரில் பட்டாலே ஒன்றும் சொல்ல மாட்டா. ம் இவ வர அடிச்சா உடச்சான்னு வர சொல்லிக்கிட்டு இருக்கிறா என் மவக்காரி. இவ ஒரு ஆளுன்னு இவ என்ன பேச போறா? ஒன்றும் பேச மாட்டா. எல்லாமே என் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்பா. இது புரியாமல் இந்த மெட்னல் புட்டுக்குள்ளி என்ன நான் பேசிக்கிட்டு இருக்கு பாரு. என்ன நடக்க போகிறோம் தெரியல. இன்னைக்கு இந்த வீட்டில் ஒரு பூகம்பம் இருக்கு.
யாட்டி என்னாட்டி பைத்தியக்காரித்தனமாக பேசிட்டு கிடக்குறீங்க? என்னடா நடந்துச்சுன்னு சொல்லுங்கட்டி, புரிய மாட்டேங்குது எனக்கு. ம் என்னடி நடந்துச்சு? என்னடி தூக்கிக்கிட்டு மூஞ்ச வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறா? இந்த புள்ளிவ பாவலான்னு கிடக்கு. சோறு போட்டிங்களா? சோறு சாப்பிட்டாளுவளா? என்னன்னு ஒன்றும் புரியலையம்மா. ம் ஏட்டி என்னடி உனக்கு பிரச்சனை? எதுவும் உங்கள் வீட்டில் வீட்டில் சண்டை கண்டை நடந்துச்சா? ஏட்டி என்னடி வாயை திறந்து சொல்லுங்கட்டி. ம் என்னம்மா ஒரு ஒரு மறைமுகமாக ஒன்று பேய் பேசுவாளுவா, இலை மரவா காய் மரவா.
ஆமாம் ஆமாம், இப்போ உனக்கு இலை மரவா காய் மரவா பேசாத நேரடியாக சொன்னால் மட்டும் நீ என்னட்ட கிழிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. ம் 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 எக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் வேலையை பாரு. தெரிஞ்சாலும் அப்படிதான் இருக்க போகிற, தெரியலனாலும் அப்படித்தான் இருக்க போகிற. தெரிஞ்சு என்னமோ அவளை அவளை பஞ்சவர்ணத்தை இழுத்து அவள் சிண்டை பிடிச்சி அறுத்து உன் ஆட்டோ வீட்டுக்கு போன சொல்ல போகிற. யார் இந்த ஊருக்காரங்களை பார்த்தாலும் சரி, நீ நீயே நேரில் பார்த்தாலும் சரி, அவள் அப்படித்தான் இருக்க போகிறான்னு தெரிஞ்சிடுச்சு. என்னமோ விசாரணை போடுறது, விசாரணை சிபிஐடி மாரி.
இந்த மாட்டுக்கு வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை வாய்க்கு. ம் ரெண்டு பக்கமும் நாயா இருக்கிறான்னு பாட்டு தாண்டி எதையும் முடிவு பண்ணுவாங்க. ம் என்னமோ பேசுகிறா, யோக்கிய மாட்டான்.
ஏம்மா இங்கே பாருங்க, ம் உன் மருமக என்ன திரும்ப பண்ணிச்சு? எம்மாவை கையை பிடிச்சி வச்சு ஒடிக்கிறான். நான் உள்ளே நுழைஞ்சிட்டேன், புள்ளிகளை கூட்டுக்கிட்டு ஊருக்கு வருவோம்னு வந்து நுழைஞ்சா ம் இங்கே பார்த்தா இந்த மாரி கொடுமையாக இருக்குது. இந்த பஞ்சவர்ணம் ம் நல்லா ஊருக்கெல்லாம் ஏமாற்றி போட்டு வீட்டில் இந்த மாரி கொடுமை பண்ணுத ஒரு மாமியாரை நீ எங்கே போன? நீ இதெல்லாம் கேட்க மாட்டியாம்மா? ம் நாங்கள் இருக்கும்போதே இந்த நிலமைனா இல்லாத அப்பனா எப்படி நடந்திருக்கும்? ம் சொல்லு பார்ப்போம். எனக்கு பார்க்கவே கஷ்டமாக போச்சு பார்த்துக்க. அதோட என்கிட்ட அப்படி ஏறுறா, நான் மட்டும் என்ன சும்மாவா இருக்கணும்? ஒழுங்காக ஓடி போயிடு, இல்லை அடித்து துரத்தி விட்டுருவேன். இன்னும் உனக்கு எவ்வளோ திமிரு, இந்த வீட்டில் எனக்கும் தான் பங்கு இருக்குது, நானும் ஆறு பங்கா போட போகிறேன் அப்படின்னு நானும் தான் நாலு கேள்வி வசமாக கொடுத்தேன். அப்பயும் சொரண இல்லாத கேள்வி கேட்டுவிட்டு உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது, நீ தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காதுன்னு உள்ளே பூந்துட்டா கிச்சனில். ம் ஏன் புள்ளிவோ காலையிலேருந்து சாப்பிடவே இல்லைம்மா, நம்ம சோறு போட்டு கொடுக்க மாட்டேன்ட்டா உன் மருமவ, ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்டா. இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லு? நான் எங்கே போவேன்? என் அம்மா வீட்டுக்கு தானே வருவா லீவுன்னா. இதுக்கு கூட என்னமோ ஏன் வந்தோன்னு இருக்கிறா உன் மருமவ, எனக்கு சொல்லவே முடியல. எங்கள் அம்மாக்காரங்க ஒன்றும் பேசல. சண்டை வரதுக்கு காரணம் ஒரு மீன் கறி, மீன் குழம்பு வைட்டின்னு சொன்னதுக்கு என்கிட்ட காய்ச்சல உங்ககிட்ட இருந்தால் எடுத்துட்டு போங்கன்னு சொல்ல, அதுக்கு என்கிட்ட எதிரி காய்ச்சி நீ உங்ககிட்ட இருக்க கொடுக்க காய்ச்ச நீ என்ன பண்ணுற நீ இது கேட்க, அதுக்கு அவள் என்ன சொல்லிக்கிறா, உன் மாவை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு உன் மவளுக்கே நீ கொடுக்குறேன்னு சொல்லி அவள் கேள்வி கேட்டு சண்டை போட்டு அடிக்க வந்திருக்கிறா. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு என்னத்துக்கு இங்கே இருக்கிறீங்க சொல்லுங்க? ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஆறுதலுக்கு தானே நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறீங்க. எங்கள் அப்பா எங்கள் எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்கிறோம், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அவர் சும்மா தான் இருக்கிறாராட்டுக்கு. நான் போய் பா
வாயை மூடு கிறுக்கு கழுத. ம் என்னமோ உங்கள் அப்பங்காரனை இழுக்கு இழுக்கிற அவர் செவிடோன்னு பெட்ரூமில் பட்டுக்கிட்டு இந்த ஆள் பக்கம் வரட்டே கிடையாது. ஓட்டாக்காரியும் உன் அண்ணன் முடாட்டியும் பண்ணுற சேட்டைவா அப்படி பண்ணிக்கிட்டு கிடக்குறாளுவ. ஊர் ஃபுல்லாக போய் இவ ஒன்று சொல்லி வைக்கிறா, ஊர் ஃபுல்லாக அவள் போய் ஒன்று பண்ணி வைக்கிறா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவருக்கு மனசு வெறுத்து போய் அந்த ரூமை விட்டு வெளியிலே வரட்டில்ல. அப்பங்கிட்ட போய் என்னத்த சொல்ல போகிற? அம்மா அருமையாக இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாளோ போயிருக்கிறாளோ உன்னை சொல்ல போகிற. கார் துப்பி விட்டுருவாரு உன் மொகர கட்டையில்.
என்ன என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. மானங்கட்டத்தனமா எல்லாத்தையும் போய் சொல்ல போகிறான் அப்பங்கிட்ட. ஏட்டி வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இருட்டி, உன் அண்ணங்காரன் வரட்டும், எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பேசுவான். அவள் என்ன பேசினாலும் தெரியல, அவளை கூப்பிடுங்க. ஏட்டி மொட்டைச்சி அவளை கூப்பிடு, அவளை விசாரிப்போம்.
சொல்லலை, இப்போ பெரிய சிபிஐ சிபிஐடி நான் ஒரு ஆள் எடுப்பு ஆளுகளுக்கு நான் போய் அவளை இழுத்துட்டு வந்து உங்ககிட்ட நிற்க வைக்கணும். இவ விசாரணை பண்ணுவா. ம் என்னமா ஹைகோர்ட்டு சர்ச்சு மாரி சும்மா எரிச்சவ எரிச்சைய கலப்புற. சி இங்கே பாரு, நானும் போக மாட்டேக்கா. ம் என்னை போட்டு அப்படி பண்ணி என்னை மாமங்க பட்டி விட்டா அவளை போய் நான் கூப்பிட சொல்றியே. இப்போ சோறே அம்மாவை சமைச்சி அம்மாவை கையால் தான் சோறு தின்னான். சும்மா அவள்கிட்ட நான் இனிமேல் பேசிட்டு எனக்கு வேலை கிடையாது பட்டுக்க. இருக்க இருக்க என் மான மரியாதை ரொம்ப கேடு கட்டத்தனமாக போகுது. இந்த குட்டியோட போய் கூட்டு வர சொல்ல அவளோட.
இங்கே எவளும் போய் கூப்பிட போனாட்டி, நானாக போய் கூப்பிட்றேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நான் பார்க்குறேன்.
என்னங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? சும்மா தான் போன போட்டேன், ஒன்றும் இல்லை, மனசு கஷ்டமா இருக்கு அதான் போன போட்டேன்.
ஏட்டி சுத்தி வளைக்காம சொல்லிட்டி என்ன ஆச்சு? என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்குத? ம்? கனத்து போய் என்னடி நடந்துச்சு? எதுவும் வீட்டில் ராவு காலத்தை இழுத்து புட்டிங்களா நீயும் எங்க அம்மாவும்? ஏட்டி சும்மா இருக்க மாட்டீங்களா? வீட்டில் சின்ன புலத்தனமாக கொத்திக்கிறீங்களேட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து. ம்? எங்க அம்மாவும் அடங்குறது இல்லை. சரி வயசானவங்கள வச்சேன்னு நீயும் கம்முன்னு போய் தொலைய மாட்டுக்கிற. உன்னை என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. என்ன நடந்துச்சு சொல்லு ஃபஸ்ட்டு, அப்புறம் நான் சொல்கிறேன். சொல்லு சொல்லு.
நானே மனசு சரியில்லைன்னு போன போட்டா என்னம்மா என்னைய பிடிச்சி கத்துறாரு. ஏங்க நானும் உங்க அம்மாவும் செவனோன்னு நின்றோம். ஆ உள்ளார சமையல் கட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், காய் குழம்பு வைக்கலான்னுட்டு. போன வாரம் தானே நீங்கள் அவ்வளவு நண்டு மீன் எறா கறி போறா சோறான்னு வாங்கிட்டு வந்தீங்க. எல்லாத்தையும் சமைச்சு தானே போட்டேன், நல்லா தானே தின்னுச்சு உங்கள் அம்மா. ம் என்னமோ இடுப்பை கூட பிடிச்சிக்கிச்சின்னு சொல்லிட்டு கிடந்தது. ஏகப்பட்ட மீனை எடுத்து வச்சு தின்னுப்புட்டு நீ க மதியானம் என்னை கூப்பிட்டு மதியம் என்னடி சமைக்க போகிற, எனக்கு காசை கொடு நான் போய் மீனை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுச்சு. நான் காலைல இதை சூடி குட்டி காய்ச்சி கேட்டானு காசை கொடுத்து போட்டு நீங்கள் கொடுத்த இரநூறுவாய அதுக்கு என்னமோ என்னை போட்டு அம்மா கேள்வி கேட்டுச்சு. என்னை அடிக்க வந்ததுக்கு அவங்க கையை பிடிச்ச நானும் பார்த்துக்க, அதுக்குன்னு என்னைய போட்டு என்னென்ன பண்ணி வச்சுட்டாலுவோ தெரியுமா உன் தங்காச்சியும் உங்க அம்மாவும்.
என்னடி சொல்ற? யார் வந்தது வீட்டுக்கு?
அதான் நாத்த நாறு, என் நாறு தான் நாத்த நாறு. இந்த நாத்த நாறு தான் வந்து சின்னாடு நாத்த நாறு வந்து உங்க அம்மா கையை பிடிச்ச என்னையா அடிக்கிறீங்கன்னு அதுக்குள்ள அவங்க உங்க அம்மா யாரோ வராங்கன்னு பார்த்துட்டு நல்ல ட்ராமாவை போட்டு ஐயோ ஐயோ வலிக்குது வலிக்குது அடிக்கிறாரு அடிக்கிறாருன்னு சொல்லி ஏமாத்தி என்னைய போட்டு உன் தங்கச்சி அம்மா கழி இல்லை சங்க கழி என்னை அடிச்சு துரத்தி விட்டு அடிக்க போறாளாம். எங்க ஆத்தா அப்பா வீட்டுக்கு நான் மூட்டை கட்டிட்டு தூக்கிட்டு போகணுமா? இதெல்லாம் தேவையாங்க எனக்கு? இம்மா பேச்சு வாங்கி வச்சுச்சு உங்க அம்மா. உன் தங்கச்சிக்காரி ஊர்ல இருந்து வந்தால வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருந்தாங்கன்னா என்ன விஷயம் ஏதுன்னு விசாரிக்காம என்னை இப்படி போட்டு கேட்டாங்க. நான் எங்கேயாவது ஓடி போறேன், இனிமே இந்த வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன்.
அட கடவுளே, கொடுமையா இது? இப்ப நான் வீட்டுக்கு எப்போ வருவேன்னு தான் எல்லாம் உக்காந்துருக்கிறீங்க போல இருக்கு.
ம்? ஏட்டி நீங்க ரெண்டு பேர் பிரச்சனை பண்றதுன்னு பத்தாதுன்னு என் தங்கச்சி வர வந்து இப்போ ஏழரை கூப்பிட்டுட்டு உட்காந்துருக்கிறா போல இருக்கு. கடவுளை கடவுளை. ம்? ஏட்டி நீங்க ரெண்டு பேரும் இப்போ இந்த மீன் குழம்பு வச்சா என்ன, வைக்கலன்னா என்ன? இதுக்கு எதுக்குட்டி அந்த காசு எங்க இருந்தாலும் இரநூறுவாயை தூக்கி கொடுத்து தொலைச்சா என்ன? உன்னை வாங்கிட்ட என்னால் மாற முடியலட்டி. ம்? ஏட்டி பஞ்சு இப்போ என்ன பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல. என்ன கவ்வாங்கவ்வான்னு புடுங்கி எடுத்துருமாச்சே என் தங்கச்சி. ஐயோ கடவுளே, நான் இப்போ வீட்டுக்கு வரத்தா இல்லை இப்படியே எங்கேயாவது ஓடி போகிறதான்னு எனக்கு தெரியல. நீ ஓடி போயிடறதுக்குள்ள நான் ஓடி போயிடுவேன் போல் இருக்கு.
என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்றாரு? ம் நடந்ததை தானே சொல்றோம். ம் என்னமோ புரியாத மூளைக்கட்ட முட்டாள மாரி இவர் ஓடி போறாராம். போகட்டும், ஆளுக்கு ஆளு போகட்டும். இந்த வீட்டில் நான் மட்டும் என்ன நிம்மதியாக இருக்கிறேன்? எல்லாம் பைத்தியம் பிடிச்சி திரியட்டும்.
சரி கம்முன்னு இருட்டி ஓடி போறாளாம் ஓடி. கடவுளே கடவுளே, என்னத்த சொல்றது? நான் வந்து பேசிக்கிறேன் வையி போனேன்.
எப்போ பார்த்தாலும் எனக்கே ஏன் தான் அப்படி நடக்குதே தெரியல. பெரிய தலைவலியா இருக்குது.
ஏட்டி பஞ்சவர்ணம், பஞ்சவர்ணம்.
ஒரு நாளைக்காவது நிம்மதியா இருக்கலாம், பிரச்சனை இல்லாதன்னு நினைச்சேன். காலையிலே வந்துருச்சு ராவு காலம். இப்போ இவங்க வர கூப்பிட்டு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு கேட்டு கேட்டு இன்னும் பிரச்சனையை வளர்த்த போறாங்க. ஷோ.